ஆண்டவரையே கையிலேந்தி அன்பால் தம் மக்களை தன் வசம் ஏந்து இன்னலிலும் இடரிலும் நற்செய்தி பணி செய்து சாத்தானையும் தீய சக்திகளையும் அழித்தொழித்து நற்கருணை மகிமையை உணரச் செய்து மீன்களுக்கு நற்செய்தி போதித்து முரடனை மனமாற்றி கொதி நீரில் விழுந்த குழந்தையை உயிர் பெறச் செய்து கழுதையை நற்கருணை முன்பாக வணங்கச் செய்து புதைகுழியில் விழுந்த இளம் பெண்ணை காப்பாற்றி இன்று நம் ஒவ்வொருவருக்கும் புனிதராக வலம் வருகின்ற கோடி அற்புத புனித அந்தோணியாரின் 10ஆம் விழாவை கொண்டாடுகின்ற உங்கள் அனைவருக்கும் அனைத்து அருட்பணியாளர் சார்பாக விழா வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒரு மைய கருத்து கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். அப்படித்தானே இருக்குதா மனசுல? 9 நாள் கடந்து விட்டது. கண்டிப்பாக நீங்கள் மனதளவிலும் உங்கள் வாழ்க்கையிலும் இதை கடைபிடிப்பீர்கள் என்று நம்புகிறோம். இன்று அதிலும் சிறப்பாக நாம் அனைவரும் எப்படி வாழ வேண்டும், யாரோடு வாழ வேண்டும் என்பதை குறிக்கும் விதமாக இன்றைய தலைப்பானது நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. என்ன தலைப்பு? புனிதரு துணையோடு பயணிக்கும் திருப்பயணிகளாகும். கண்டிப்பா காலைல படிச்சுட்டீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைய மைய கருத்தை நாம் சிந்திக்கின்ற பொழுது இந்த மைய கருத்தை இரண்டு விதமாக நாம் பிரித்து பார்க்கலாம். முதலாவதாக புனிதரின் துணையோடு. நாம் எதற்காக புனிதரின் துணையை நாட வேண்டும் என்று பல பேருக்கு இன்றைய சமுதாயத்தில் கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போகிறார்கள். ஏன் நான் நினைத்தால் என்னுடைய ஜெபத்தாலும் என்னுடைய வாழ்வாலும் என்னுடைய தூய ஒழுக்கத்தாலும் நெறியாலும் நான் ஆண்டவரை அடைய முடியாதா? இதற்காக ஒரு துணை எனக்கு தேவைப்படுகிறது என்று இன்று இந்த சமூகத்திலே பல்வேறு மக்கள் கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். ஆனால் இந்த புனிதர்களை பற்றி சிந்திக்கின்ற பொழுது ஒரு கவிஞர் அழகாக கூறுகிறார், இறைவனுக்காக, இயலாதவர்களுக்காக, எளியோருக்காக, ஏதுமில்லாதவர்களுக்காக, வறியோருக்காக, வாழ்விழந்தவர்க்காக, திக்கற்றவர்களுக்காக, தீவிரவாதிகளுக்காக தங்கள் பணிகளை அர்ப்பணித்து சோதனைகளை சாதனைகளாக, இருளை ஒளியாக, துன்பத்தை இன்பமாக, தோல்வியை வெற்றியாக ஏற்று நடந்த நல்ல மனிதர்களே இந்த புனிதர்கள் என்று அந்த கவிஞர் அழகாக கூறுகிறார். ஆனால் நாம் இன்னும் ஆழமாக சிந்திக்கின்ற பொழுது, இந்த புனிதர்கள் யார் என்று பார்க்கின்ற பொழுது, இறைவனின் அழைப்பை ஏற்று அனைத்தையும் துறந்து இயேசுவை பின்தொடர்ந்தவர்கள், நமக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டியவர்கள், நாம் இறை அன்பில் வளர நமக்கு துணை புரிபவர்கள், இறை வார்த்தையின்படி வாழ்ந்தவர்கள், கடவுளின் அரசை நம்முடைய வாழ்க்கையில் நிலைநிறுத்துபவர்கள், நம் ஒவ்வொருவருக்கும் வழிகாட்டியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதைத்தான் வத்திக்கான் சங்கம் அழகாக சொல்கிறது. உங்களுக்கு முன்பாக ஒரு மனிதர்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்கு தேவையானவற்றை, நீங்கள் புனிதமாக வாழ்கின்றவற்ற நற்செய்திகளை அவர்கள் அறிவித்து சென்று கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அவர்களின் மூலம் ஆண்டவரை அடைவது எளிதான காரியம் என்று வத்திக்கான் சங்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, அப்படி இருக்கின்ற பொழுது நாம் இப்படிப்பட்ட புனிதர்களின் பாதையில் நாம் கண்டிப்பாக பயணிக்க வேண்டும். இந்த இரண்டாவது கட்டம் என்று சொன்னேன், புனிதரின் துணையோடு என்னது நெக்ஸ்ட் பயணிக்கும் திருப்பயணிகள். திருப்பயணிகள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு, ஒரு கோவிலுக்கு செல்கிறார்கள். எதற்காக போறீங்க? திருப்பயணியா எதுக்கு போறீங்க? வேளாங்கண்ணிக்கு எதுக்கு போறீங்க? சத்தமா வேளாங்கண்ணிக்கு அல்ல மத்த கோயிலுக்கெல்லாம் போவீங்கல்ல, எதுக்காண்டி போறீங்க? கேட்டது கிடைக்கும் நம்பிக்கை, நன்றியாக கடவுள் கொடுத்த நல்ல வரங்களுக்கு நாம் நன்றி ஜெபம் செலுத்த வேண்டும் என்பதற்காக, அல்லது ஒரு வேண்டுதலை நான் அந்த கோவிலில் வைத்தேன் என்றால் அது நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கை. இதற்காகத்தான் நாம் திருப்பயணிகளாக நாம் சென்று கொண்டிருக்கிறோம். ஆனால் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அழகாக சொல்கிறார், நாம் வாழுகின்ற இந்த வாழ்க்கையை விடுத்து விண்ணக வாழ்வுக்கு நாம் செல்ல வேண்டும் என்றால், விண்ணக வாழ்வுக்கு நாம் பயணிக்க வேண்டும் என்றால் புனிதரின் துணையோடு மட்டுமே நாம் பயணிக்க முடியும் என்று தெள்ள தெளிவாக கூறுகிறார். உண்மையிலே இந்த துணை என்பது நமக்கு தேவையா? துணை தேவையா இல்லையா? கண்டிப்பாக தேவை. இதை நான் சொல்லவில்லை, திருவிவிலியம் நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது. நான் பழைய ஏற்பாட்டிற்கு போவதற்கு முன்பாக தினத்தந்தியிலே ஒரு கதை, ஒரு பெரியவருடைய கதை அழகாக குறிக்கப்பட்டிருந்தது. அதில் தலைப்பு என்னவென்றால் துணையின் பலம். ஒரு துணையின் பலம் என்பதை தெள்ள தெளிவாக அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அருள் என்கின்ற ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில் வாழ ஆரம்பிக்கிறார். அவர் பிறந்த உடனேயே தாயை இழந்து விடுகிறார்.
தன்னுடைய தகப்பன், அதாவது அப்பா, வேறு திருமணம் செய்து கொண்டு போய்விடுகிறார். இவர் கடினப்பட்டு கஷ்டப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையில் சிறிது சிறிதாக முன்னேறி வருகிறார். அவர் தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றிகரமாக ஒரு நல்ல நிலைமைக்கு சென்றவுடன் அவர் தனக்கு தகுந்த ஒரு துணையை தேர்ந்தெடுக்கிறார். அந்த மனைவியோடு மகிழ்ச்சியோடு வாழ்கிறார். அவருக்கு ஒரு பெண் ஒரு ஆண் என்று இரண்டு குழந்தைகள் பிறக்கின்றன. மகிழ்ச்சியின் வெள்ளத்தில் அவர் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். ஒரு முறை அவர் வளர்ந்து அந்த குழந்தைகள் பெரிதாக பின்னாடி சொத்துக்களை பிரித்து கொடுத்து விடார்கள். அந்த பிள்ளைகளும் பிரிந்து சென்று விடுகிறார்கள். அந்த பிள்ளைகள் பிரிவு கூட அவருக்கு துயரத்தை தரவில்லை, துன்பத்தை தரவில்லை. மாறாக பல நாட்கள் கழித்து, பல ஆண்டுகள் கழித்து அவருடைய மனைவி அவரை விட்டு பிரிந்து விடுகிறார், இறந்து விடுகிறார். அப்பொழுது அந்த மனிதன் கவலையோடும் கண்ணீரோடும் அழுது ஒரு வருட காலம் கூட அவரால் வாழ முடியவில்லை. அப்பொழுது அந்த ஆசிரியர் இறுதியாக அவர் எழுதியிருக்கிறார், அவர் தன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை சொத்துக்கள் வந்தாலும் தன்னுடைய பிள்ளைகள் வந்தாலும் பிரிந்து சென்றாலும் அவர் அளவில்லை, வேதனைப்படவில்லை. ஆனால் அவர் துணையாக வாழ்ந்த அவருடைய மனைவி அவரை விட்டு சென்றவுடன் அவர் அழுது புலம்பி இந்த மண்ணுலக வாழ்வு விட்டே அவரால் வாழ முடியவில்லை என்று எழுதியிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, ஒரு மனித வாழ்க்கையில் இவர் எனக்கு தேவை, இவர் இல்லை என்றால் என்னால் வாழ முடியாது என்கின்ற இந்த சூழலில் நாம் இறைவனோடு பயணிக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக புனிதருடைய பாதை, புனிதருடைய துணை நமக்கு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. இதுதான் பழைய ஏற்பாட்டிலே தொடக்க நூல் அதிகாரம் 2:20 முதல் 22 வரை நீங்கள் வாசித்தீர்கள் என்றால், கால்நடைகள், வானத்து பறவைகள், காட்டு விலங்குகள் ஆகிய எல்லாவற்றுக்கும் மனிதன் பெயரிட்டான். இருப்பினும் அவன் தகுந்த துணையை காணவில்லை. அப்பொழுது ஆண்டவர் பெண்ணை உருவாக்குகிறார். அப்பொழுது அவன் மகிழ்ச்சியின் வெள்ளத்தால் உட்கொள்ளப்பட்டு அவன் சொன்ன வார்த்தை, இவளே என் எலும்பின் எலும்பும் சதையும் சதையுமாக இருக்கிறார் என்று அவன் உச்சக்கட்ட மகிழ்ச்சியை அடைகிறான். ஏனென்றால் எனக்கு ஒரு தகுந்த துணையை ஆண்டவர் கொடுத்து விட்டார் என்று அவன் மகிழ்ச்சி கொள்ளுகிறான். ஆம் அன்புக்குரியவர்களே, இதைத்தான் விடுதலை பயணம் நூல் 3ஆம் அதிகாரம் 7 முதல் 10 வரை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், அங்கே ஆண்டவர் மோசேயை நோக்கி கூறியது, எகிப்தில் என் படும் மக்கள் துன்பத்தை என் கண்களால் கண்டேன், அடிமை வேலை வாங்கும் அதிகாரிகளை முன்னிட்டு அவர்கள் எழுப்பும் குரலை கண்டேன். இப்போதே நீ போ, இஸ்ராயேல் இனத்தாராகிய என் மக்களை எகிப்திலிருந்து மீட்டு வா என்று மோசேயை அனுப்புகிறார். அவர் நினைத்திருந்தால் தன்னுடைய வல்ல செயல்களால் அந்த மக்களை மீட்டிருக்க முடியும். ஆனால் இந்த மனிதர்களை மீட்பதற்காக நான் ஒரு துணையாளனை இந்த மக்களுக்கு அனுப்புகிறேன் என்று அன்று கடவுள் மோசேயை அனுப்புகிறார். ஆம் அன்புக்குள்ளே, இப்படி நாம் திருவிவிலியத்தில் ஒவ்வொரு வரலாறையும் புரட்டி பார்க்கின்ற பொழுது மனிதர்களை துணையாக இந்த மக்களை மீட்பதற்கு கடவுள் அனுப்பியதை நம்மால் பார்க்க முடிகிறது. நாம் சாமுவேல் புத்தகம் 8:5 இவ்வாறு கூறப்படுகிறது, உமக்கு வயது முதிர்ந்து விட்டது, உம் புதல்வர்கள் வழிமாறி சென்று விட்டார்கள், ஆகவே ஒரு நீதி வழங்க ஒரு நீதிமானை எங்களுக்கு அனுப்பும் என்று இஸ்ராயேல் மக்கள் சாமுவேலை நோக்கி கதறுகிறார்கள். மக்கள் அனைவரும் எதிர்பார்க்கிறார்கள், எங்களுக்கு ஒரு துணை வேண்டும், ஒரு தலைவர்கள் வேண்டும், அப்படி என்றால் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் நீதியாகவும் உண்மையாகவும் வழிநடத்தி செல்வோம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆம் அன்புக்குள்ளே, இப்படி பழைய ஏற்பாடு மட்டுமல்ல, புதிய ஏற்பாட்டு நூலிலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி வாழ்ந்தார் என்பதை பார்க்க முடிகிறது. அந்த 5000 மக்களுக்கு அவர் உணவு வழங்குவதற்கு முன்பாக அவர் சொன்ன ஒரு வார்த்தை, இந்த மக்கள் ஆயிரில்லா ஆடுகளை போல வலம் வருகிறார்கள், நீங்கள் அவர்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து அவர்களை நிறைவான வாழ்வுக்கு இட்டுச் செல்லுங்கள் என்று தம் சீடர்களை பார்த்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்று கூறுகிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, இதிலிருந்து தெல்ல தெளிவாக என்ன தெரிகிறது என்றால், நாம் அனைவரும் ஒரு நிறைவான நிம்மதியான உண்மையான வாழ்வு வாழ வேண்டும் என்றால் நாம் அனைவரும் புனிதருடைய பாதையில் பயணிக்க வேண்டும், புனிதருடைய துணையோடு நாம் பயணிக்க வேண்டும் என்று ஆண்டவர் இன்றைய வார்த்தை வழியாக நமக்கு சொல்லி தருகிறார். இத்தனை பேருக்கு 60 வயசாயிடுச்சு. இந்த பங்குல எத்தனை பேரு 50 வருடங்களாக இருக்கிறது? இதே பங்குல 50 வருடங்களா யாரா இருக்குங்களா? அம்மா இருக்காங்க. வேற யாராவது? நிறைய பேர் இருக்கீங்க. இந்த பங்கு எப்பொழுது உருவானது? இந்த பங்கு எப்பொழுது உருவானது ஞாபகம் இருக்கா? நேற்றைய தினம் உங்கள் ஆலயத்தை பற்றி வரலாறை படிக்க வேண்டும் என்று நான் கூகுள்ல போய் சர்ச் பண்ணேன். ஒரு 4 வரி தான் இருந்தது. ஆனா 4 வரிகளை நான் பார்க்கின்ற பொழுது அந்த அளவுக்கு நான் ஆச்சரியப்பட்டேன். ஏனென்றால் இந்த பங்கு 1956 உருவானதாக அந்த வரலாற்றில் பதித்திருந்தது. 1956 முன்பதற்காக 1940 புதுக்கடையின் கிளை பங்காக இந்த புனித அந்தோணியார் பூட்டேடி பங்கானது, அது கிளை பங்காக அப்பொழுதுதான் உருவானதாக வரலாறு எழுதியிருந்தது. அது உண்மையான எனக்கு தெரியல, பட் வரலாறில் இது அந்த ஆலயம் அறிவோம் என்ற ஒரு புத்தகத்தில் இது எழுதியிருந்தது. அப்படி என்றால் 1940 முதல் இன்று வரை பார்க்கின்ற பொழுது 85 வருடங்களாக இந்த பூட்டேட்டி மக்கள் எத்தனை மக்கள் வாழ்ந்திருப்பார்கள், எத்தனை மக்கள் இந்த மண்ணுலகை விட்டு சென்றிருப்பார்கள், இந்த ஆலயத்தை விட்டு சென்றிருப்பார்கள். ஆனால் அத்தனை பேரும் யாருடைய பாதையில் வாழ்ந்தார்கள், யாருடைய துணையோடு வாழ்ந்தார்கள் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இவர்கள் அனைவரும் கோடி அற்புதர் அந்தோனியாருடைய துணையோடு அவர்கள் வாழ்ந்ததை இந்த வரலாறு நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதே போல் இந்த மக்கள் எப்பொழுது 1956 ஒரு பங்காக மாறியதோ அன்று முதல் இன்று வரை இவர்கள் எப்படியெல்லாம் திருவிழாவை கொண்டாடி வருகிறார்கள் என்றும் அந்த வழிமுறையும் வழித்துணையும் நமக்கு ஒரு பாதைகளாக அமைகிறது. இன்றைய வரலாறு காணுகின்ற சிறு பிள்ளைகள் நீங்கள் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நமது கோடி அற்புத அந்தோணியார் திருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த நல்ல நாளில் இந்த ஆலயம் இப்பொழுது உருவானதல்ல. அந்த துணையான அந்தோணியார் இப்பொழுது உங்களோடு பயணித்தவர் அல்ல, காலம் காலமாக இந்த பூட்டேட்டி மக்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் தெளிவாக உணர வேண்டும். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் அனைத்து புனிதருடைய வாழ்க்கையை பார்க்கின்ற இந்த வேளையில் சிறப்பாக புனிதருடைய துணையோடு நாம் பயணிக்கும் திருப்பயண என்ற ஒரு தலைப்பை உங்களுடைய அருட்தந்தை எனக்கு அனுப்பியிருந்தாரு. அப்ப எனக்கு சடனா வந்து உண்மையிலே இது என்ன கோயிலுன்னு தெரியல, புனிதரின் துணையோடு பயணிப்போம் என்ற வார்த்தையை பார்த்த உடனே என்ன கோயில்னு சொல்லிட்டு என்னுடைய நண்பருக்கு நான் கால் பண்ணேன். அப்போது சொன்னாப்புல இது அந்தோணியாருடைய கோயில் அப்படின்னு. அந்தோணியார் என்று நினைக்கின்ற பொழுது இத்தனை வருடங்களாக நீங்கள் பயணித்து வரீர்கள், எத்தனை மறையுரை கேட்டிருப்பீங்க, நிறைய மறையுரை கேட்டிருப்பீங்க, அந்தோணிய புதுமைகள் கேட்டிருப்பீங்க. ஆனால் நாம் சிறப்பாக இன்று புனிதரோடு துணையோடு நாம் பயணிக்க வேண்டும் என்றால், திருப்பயணிகளை நீங்கள் ஆக வேண்டும் என்றால் சில ஒரு புதுமைகளை நீங்கள் மறுமுறை அறிக்கான்னு சொல்லுவாங்க, மறுமுறை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்படி என்றால் அவர் இறைவன் அன்பில் நிலைத்திருந்தவர். அந்தோணியார் இறைவனுக்காக இறை வார்த்தையை முழுமையாக அர்ப்பணித்தவர். அதிலும் சிறப்பாக நற்கருணை மீது அளப்பரிய நம்பிக்கை வைத்தவர். நீங்கள் அனைவரும் அந்த ஒரு கதையை கேட்டிருப்பீர்கள். அந்த யூதர் வந்து சொல்லுகிறார், நற்கருணையில் ஆண்டவர் இல்லை என்று. அப்படி என்றால் நான் 3 நாட்களாக கட்டி வைத்து வருகின்ற அந்த கழுதையை கூட்டி வருகிறேன் என்று அந்த கழுதையை கூட்டி வருகிறார். அந்த கழுதை நற்கருணை ஆண்டவர் மீது முழங்கால் படுகிறது. அந்த அளவுக்கு நற்கருணை மீதான அளப்பரிய நம்பிக்கை கொண்டவர் புனித அந்தோணியார். பூட்டேட்டி மக்கள் வாழுகின்ற இந்த தருணத்தில் நீங்கள் அனைவரும் புனிதரின் துணையோடு வாழ வேண்டும் என்றால் முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது நற்கருணை மீது அளப்பரிய நம்பிக்கை கொள்ள வேண்டும். இரண்டாவதாக இறை வார்த்தை மீது பற்றி கொள்ள வேண்டும். நாம் அனைவரும் இறை வார்த்தையை படிப்பதில்லை, கேட்டுவிட்டு நாம் சென்று விடுகிறோம். திருவிவிலியத்தை அப்பப்ப ஃபாதர் வந்து புதன்மை வாங்கினா கொடுக்குறாரு, உறுதி பூசணம் வாங்கினா கொடுக்குறாரு, திருமண டயத்துல கொடுக்குறாரு, எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் எங்க வச்சிருவோம்? மூலையில வச்சிருவோம். அப்படிதானே? அது ஒரு இடத்துல இருக்கும், தேவைப்பட்டா எடுப்போம் சொல்லிட்டு. அப்படி இல்லை. அன்று புனித அந்தோணியார் தன் மறைவுரையை ஆற்றுகிறார். அப்பொழுது இந்த மக்கள் யாருமே செவி கொடுக்கவில்லை. அப்பொழுது அவர் சொல்கிறார், நீங்கள் செவி கொடுக்கவில்லை என்றால் எனக்கு என்ன, நான் சென்று மீன்களுக்கும் உயிரினங்களுக்கும் நான் போதிப்பேன் என்று அவர் தெல்ல தெளிவாக கூறுகிறார். அவர் போதித்த வார்த்தை எங்கிருந்து எடுத்தவை என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் திருவிவிலியத்தில் இருந்து எடுத்தவை. அதைத்தான் புனித பிரான்சிஸ் அசிசி அழகாக கூறுவார், மீன்களே நீங்கள் பேறு பெற்றவர்கள், ஏனென்றால் நோவாவின் காலத்தில் கடவுள் உலகை அழிக்க நினைத்த போது நீங்கள் அழிவில் இருந்து காப்பாற்றப்பட்டீர்கள். யோனாவை நீங்கள் 3 நாட்கள் உங்களுடைய வயிற்றில் பாதுகாப்பாக வைத்தீர்கள். ஆண்டவர் இயேசு அப்பங்களையும் மீன்களையும் பலுகச் செய்து புதுமைகளை செய்த போது நீங்கள் உறுதுணையாக இருந்தீர்கள். இயேசுவுக்கு வரி செலுத்தும் சூழ்நிலை ஏற்பட்ட போது நீங்கள் அவருக்கு உதவி செய்தீர்கள் என்று அந்த மீன்களை பார்த்து கோடி அற்புத புனித அந்தோணியார் மறையுரையை ஆற்றுகிறார். அன்புக்குள்ளே அந்த அளவுக்கு இறை வார்த்தை, திருவிவிலியத்தில் இருக்கின்ற அந்த இறை வார்த்தை வலிமை உள்ளதாக இருக்கிறது. அப்படி என்றால் நாமும் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அட்லீஸ்ட் பைபிளை திறந்து திருவிவிலியத்தை எடுத்து ஒரு 2 வரிகளாவது நாம் அனுதினமும் வாசிக்க வேண்டும். இதைத்தான் இன்று கோடி அற்புதர் அந்தோணியார் நமக்கு வழிவகுக்கிறார். நாம் அவருடைய துணையோடு திருப்பயணிகள் ஆள வேண்டும் என்றால் நாம் இறை வார்த்தையை கண்டிப்பாக வாசிக்க வேண்டும். மூன்றாவதாக, ஏழைகள் மீது அளப்பரிய பாசத்தையும் அன்பையும் வைத்தவர் அந்தோணியார். அவர் அந்த பதுவா நகரிலே வட்டிக்கு பணம் கொடுக்க மக்களை பார்த்து, நீங்கள் நேர்மையான வழியில் செல்லவில்லை, உண்மையான வழியில் செல்லவில்லை, நீங்கள் மக்களை கொடுமைப்படுத்துகிறீர்கள் என்று சொன்ன அந்த கோடி அற்புத அந்தோணியார் அவர் இறந்த பிறகு வரலாறு இவ்வாறு சொல்கிறது, பணம் படைத்தவர்கள் அனைவரும் ஏழைகளுக்கு தேவையானவற்றை அவர்கள் கொடுத்து வாழ்ந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் புனிதரின் துணையோடு, அந்தோணியார் துணையோடு வாழுகின்ற இந்த பூட்டேட்டி மக்கள் ஏழைகளை நேசிக்க வேண்டும், அயலாரை நேசிக்க வேண்டும். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வரலாற்று புத்தகத்தில் இவ்வாறு கூறுகிறார், ஏழைகள் என்பவர் ஓரங்கட்டப்பட்டவர், ஒதுக்கப்பட்டவர், வறுமையில் உள்ளவர், வேலை இல்லாதவர் என்று அவர் ஒவ்வொரு மக்களையும் எடுத்துரைக்கிறார். அவர் ஒருமுறை பொலிவியா நாட்டிலே அவர் அந்த மக்களை சந்திக்கின்ற பொழுது அவர் சொன்ன வாக்கியம், உங்கள் முன்னிலையில் நான் மனம் வருந்துகிறேன், கண்ணீர் வடிக்கிறேன், மன்னிப்பு கேட்கிறேன். ஏனென்றால் என்னுடைய திருச்சபையில் முன்னோர்கள் பலர் உங்களை அடிமைப்படுத்தியிருக்கிறார்கள், உங்களுக்கு தேவையானவற்றை அவர்கள் கொடுக்கவில்லை, தன்னுடைய சுயநலத்தால் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். எனவே நான் உங்களிடத்தில் மன்னிப்பு கேட்கிறேன், ஏழைகளை நேசிக்குங்கள் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தெளிவாக கூறுகிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, இந்த பூட்டேட்டி மக்கள் வாழுகின்ற பொழுது நாமும் அந்தோணியாருடைய துணையோடு வாழ வேண்டும் என்றால் ஏழைகளை நேசிக்க வேண்டும், அயலாரை நேசிக்க வேண்டும். இறுதியாக அந்தோணியார் நற்பண்புகள் என்று பார்க்கின்ற பொழுது கீழ்ப்படிதல். இந்த கீழ்ப்படிதல் முக்கியமான ஒரு பங்காக இருக்கிறது. அதுவும் சின்ன பிள்ளைங்களாம், ஸ்கூல் படிக்கிறவங்க, காலேஜ் படிக்கிறவங்களாம் கீழ்ப்படிதல் என்ற ஒரு பண்பு பிள்ளைங்களை விட்டு வெகு தொலைவில் சென்று கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்தோணியார் பல வல்ல செயல்களை புரிந்தவர். அவருடைய குருவானவர், அவர் தலைமை குரு ஒரு முறை சொல்கிறார், ஒரு நாளைக்கு 13 அதிசயம்தான் புதுமை தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைமை குரு அவரை பார்த்து சொல்கிறார். யார்ட்டையாவது பணம் அதிகமா இருக்குது, வசதி அதிகமா இருக்கு, அப்ப நீங்க நினைத்ததை பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா? பணமும் பதவியும் எல்லாமே அதிகமா நம்ம கிட்ட இருக்கும்போது யாராவது ஒரு மனிதர் உங்களை அதட்டும் போது, அவங்க யாராவது ஒரு மனிதர் உங்ககிட்ட ஏதாவது சொல்லும் போது நீங்க அந்த சொன்ன வார்த்தைகளை கடைபிடிப்பீர்களா? கடைபிடிக்க மாட்டீர்கள். யாருமே கடைபிடிக்க மாட்டாங்க. ஏன்னா என்னிடத்தில் பணம் இருக்கிறது, பதவி இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது, நான் ஏன் அவர் சொல்வதை கேட்க வேண்டும் என்ற எண்ணம் நம்மிடத்தில் வரும். ஆனால் கோடியற்பு அந்தோணியார் தன் தலைமை குரு சொன்னதற்கு இணங்க அவர் அன்று 13 புதுமைகளை செய்துவிட்டார். அப்பொழுது ஒரு மனிதர் மேலிட கட்டடத்திலிருந்து கீழே விழுகிறார். அப்பொழுது அந்தோணியாரே என்னை காப்பாற்று என்று சொன்ன மனிதரை அங்கே நிறுத்தி வைத்துவிட்டு தன்னுடைய தலைமை குருவானவிடம் சென்று அவர், இப்பொழுது ஒரு மனிதர் கீழே விழ இருக்கிறார், நான் அவரை காப்பாற்றலாம் என்று அனுமதி பெற்று சென்று அவர் அந்த மனிதரை காப்பாற்றினார். இதை கேள்விப்படுகிற போது நமக்கு விளையாட்டாகவும் சிரிப்பாகவும் இருக்கும். ஆனால் இது கீழ்ப்படிதல் என்கின்ற ஒரு பண்பை அந்தோணியார் நம் அனைவருக்கும் விட்டு செல்கிறார். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த பூட்டேட்டி மக்கள், நீங்கள் இத்தனை வருட காலங்களாக கோடியற்பு அந்தோனுடைய துணையோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இனிமேலும் இந்த மக்கள் நீங்களும் புனிதரின் பாதையோடு, புனிதரின் துணையோடு, கோடி அற்புத அந்தோணியோட துணையோடு நீங்கள் வாழ வேண்டும் என்றால் இந்த 5 காரியங்களையும் உங்கள் மனதிலே ஆழமாக பதித்துக் கொள்ளுங்கள். நற்கருணை மீது அளப்பரிய நம்பிக்கை கொள்ள வேண்டும். இறை வார்த்தையை நீங்கள் அனுதினமும் வாசிக்க வேண்டும். ஏழைகள் மீது அன்பு கொள்ள வேண்டும். அயலாரை நேசிக்க வேண்டும். அனைவருக்கும் நீங்கள் கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். இப்படி அனைத்து பண்புகளையும் கோடி அற்புதர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த கோடி அற்புத துணையோடு நாம் வாழுகின்ற பொழுது நாம் அனைவரும் கண்டிப்பாக ஆண்டவரின் பாதையில் ஆண்டவரின் ஆசிரை முழுமையாக நாம் பெற்றுக்கொள்வோம். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம். கோடி அற்புத பதுவை அந்தோணியாரோட துணையோடு நாம் பயணிப்போம். அவர் அளப்பரிய காரியங்களையும் ஆசீர்வாதத்தையும் கோடி வரங்களையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு பெற்றுத் தருவார். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நம் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.